ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், sembavinveedu சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை எல்லாம் பெரிய ப்ராப்ளமா இருக்கு. அதை எப்படி நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே கியூர் பண்ணிக்கலாம் அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
sembavinveedu சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெமெடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் கத்தாழையும் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். கத்தாழையை நல்லா சீவிருங்க. தோலெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டு இப்படி குட்டி குட்டி சின்ன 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 பீஸாக போட்டுக்கோங்க. நல்லா கழுவிடணும். கத்தாழையை வந்து 1க்கு 4 வாட்டி நல்லா வந்து தண்ணியில் கழுவிடணும். இப்போ நம்ம கருவேப்பிலையையும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிற கத்தாழையையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றுனீங்கன்னா கத்தாழை வந்து சரியாக அரைப்படாது. ஸோ தண்ணி ஊற்றாமல் நம்ம அப்படியே வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். 3 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஏன் 3 ஸ்பூன் சேர்க்குறோம் அப்படின்னா கத்தாழை கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதுக்காக நம்ம 3 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையோ இல்லை பனங்கள் கண்டோ சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். மறுபடியும் ஒரு சுற்று சுற்றிடலாம். நல்லா அரைச்சாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம கிளாஸில் வடிகட்டிக்கலாம். ஏன்னா திப்பி திப்பியாக இருந்தால் நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ நல்லா வடிகட்டிக்கலாம். வடிகட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்மளுடைய மாதவிடாய் பிரச்சனைக்கும் கர்ப்பப்பை பிரச்சனைக்கும் தேவையான ரெமெடி ரெடி ஆயிருச்சு. நம்ம இதை வந்து ரெகுலராக வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்தவித பிரச்சனையுமே வராது.
இந்த மருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பீரியட்ஸ் டைம்ல தலை குளிக்கிற 3 நாளுமே நம்ம இதை வந்து ரெகுலரா வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு 4 டைம் இதை நீங்க சாப்பிடுங்க. அதாவது 4 பீரியட்ஸ் டைம் வந்து இதை நீங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து எல்லா ப்ராப்ளமுமே கிளியர் ஆயிடும். இதுல வந்து நம்ம நாட்டு சக்கரை போட்டுக்கிறதுனால கசப்பு, அந்த கத்தாழையோட கசப்பு வந்து நம்மளுக்கு தெரியவே இல்லை. நல்லா டேஸ்டாவே இருக்குது. இதை நீங்க வந்து ரெகுலரா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி கியூர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.